வணக்கம். Kadagam கடக ராசிக்கு ஆன ஜனவரி மாத பலன்கள். ஜனவரி மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படி கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு கலவையான பலன்களைத் தரும். மாத தொடக்கத்தில் நான்கு கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஆறாவது வீட்டில் இருப்பார்கள். பனிரெண்டாவது வீட்டில் குருவும் ஒன்பதாவது வீட்டில் சனியும் அவர்கள் மீது முழு செல்வாக்கை கொண்டிருப்பார்கள். உடல் நலம் குறைவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே நீங்கள் உங்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதியில் இந்த கிரகங்கள் ஏழாவது வீட்டிற்கு நகரும்போது எந்த ஒரு உடல்நல பிரச்சனையும் தீர்க்கப்படும். திருமண உறவுகளுக்கு இந்த மாதம் நல்லதாக இருக்கலாம். சிறிய வாக்குவாதங்கள் தொடரும் என்றாலும் காதல் அப்படியே இருக்கும். காதல் விஷயங்களுக்கு எச்சரிக்கையான நேரம் எதிர்பார்க்கப்படுகிறது. உங்கள் உறவை நிர்வகிப்பதில் நீங்கள் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். நிதி விஷயங்களிலும் உங்கள் விழிப்புணர்வு தேவைப்படும். மாதத்தின் முதல் பாதையில் செலவுகள் கணிசமாக அதிகரிக்கும். ஆனால் பிற்பாதியில் அவை குறையும். வருமானத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்தும். வேலையில் இருப்பவர்கள் தங்கள் கடின உழைப்பின் பலனை பெறுவார்கள் மற்றும் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன. வணிகர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் சற்று மந்தமாக இருக்கலாம். ஆனால் மாதத்தின் பிற்பகுதி நன்மை பயக்கும். மாணவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். உங்கள் ஆரோக்கியம் மிக முக்கியமான சொத்து. மாதத்தின் பிற்பகுதியில் நான்கு கிரகங்கள் உங்கள் ஏழாவது வீட்டிற்குள் செல்லும்போது உடல்நல பிரச்சனைகள் ஓரளவு குறையும். இருப்பினும் குரு பன்னிரண்டாவது வீட்டில், கேது இரண்டாவது வீட்டில், ராகு எட்டாவது வீட்டில் இந்த மாதம் முழுவதும் இருப்பதால் உங்கள் உடல் நலத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். சிறிய பிரச்சனைகளை புறக்கணிக்காதீர்கள்.
வணக்கம். Simmam சிம்ம ராசிக்கு ஆன ஜனவரி மாத பலன்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படி சில குறிப்பிடத்தக்க மாற்றங்களை கொண்டு வரும். இந்த மாதம் நிதி ரீதியாக வெற்றியை கொண்டு வரும். மாதத்தின் முதல் பாதி மிகவும் சாதகமாக இருக்கும். ஆனால் பிற்பாதியில் செலவுகள் அதிகரிப்பது கவலை அளிக்கும். இந்த மாதம் உடல்நலம் தொடர்பான விஷயங்களுக்கு பலவீனமாக இருக்க வாய்ப்புள்ளது. ஏனெனில் உங்கள் உடல்நலப் பிரச்சனைகள் மோசமடைந்து நோய்க்கு வழிவகுக்கும். திருமண உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஆனால் உங்கள் துணையுடன் சில நிதானமான தருணங்களை செலவிட உங்களுக்கு இன்னும் வாய்ப்புகள் கிடைக்கும். காதல் விஷயங்களில் இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் உறவுகளில் காதல் இருக்கும். ஆனால் இருந்தபோதிலும் பதட்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. இந்த மாதம் மாணவர்களுக்கு சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். ஏனெனில் பல பிரச்சனைகள் அவர்களை திசை திருப்பும் மற்றும் அவர்களின் கல்வியை தடுக்கலாம்.
வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நன்றாக இருக்கும் மற்றும் இரண்டாவது வேலை கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கலாம். வணிக விஷயங்களைப் பற்றி கவனமாக சிந்திப்பது நன்மை பயக்கும். அவசர முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். எந்த ஒரு நிதி முதலீட்டையும் செய்வதற்கு முன் கவனமாக சிந்திப்பது நல்லது. உங்களுக்கு சிறுநீர் பாதை தொற்றும் ஏற்படலாம். எனவே உங்கள் உடல் நலத்தில் சாத்தியமான அனைத்து அக்கறைகளையும் எடுத்துக்கொள்ளுங்கள். தேவைப்பட்டால் சரியான நேரத்தில் சிகிச்சை அளிப்பதன் மூலம் எந்த ஒரு கடுமையான நோயும் வராமல் தடுக்கவும் முடியும். நீங்கள் ஆரோக்கியமான மற்றும் நோயற்ற வாழ்க்கையை வாழவும் முடியும். புதிய சுகாதார வழக்கத்தை ஏற்றுக்கொள்வதும் நன்மை பயக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். கன்னி கன்னி ராசிக்கான ஜனவரி மாத பலன்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படி பல விஷயங்களில் நல்லதாக இருக்கும். குரு இந்த மாதம் முழுவதும் உங்கள் பத்தாவது வீட்டில் வக்ரமாக இருப்பார். அதே நேரத்தில் சனியும் ஏழாவது வீட்டில் உறுதியாக நிலை பெற்றிருப்பார். ராகு ஆறாவது வீட்டிலும் மற்றும் கேது பன்னிரண்டாவது வீட்டிலும் இருப்பார்கள். உங்கள் எதிரிகள் உதயமாவதை தடுக்கும் மற்றும் நீங்கள் அவர்களை விட வெற்றி பெறுவீர்கள். ஜனவரி தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் நான்காவது வீட்டில் இருப்பார்கள். மாதத்தின் பிற்பகுதியில் ஐந்தாவது வீட்டிற்கு செல்வார்கள். வேலை செய்பவர்கள் தங்கள் பணியிடத்தில் அனுபவம் மற்றும் நேர்மையால் பயனடைவார்கள். அவர்கள் தங்கள் வேலைகளில் வெற்றி மற்றும் முன்னேற்றத்தை அடைவார்கள். நீண்டகால வெற்றிக்கான பெரிய திட்டங்களை செய்வதில் வணிகங்களும் வெற்றி பெறுவார்கள். வெளிநாட்டு நிதி உங்கள் பணிகளை முடிக்க உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். வெளிநாட்டு மூலங்களிலிருந்து நீங்கள் பயனடைவீர்கள். உங்கள் நிதி நிலைமை நிலையானதாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் வருமானத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை காண்பீர்கள். மாதத் தொடக்கத்தில் மாணவர்கள் நல்ல பலன்களை அனுபவிப்பார்கள். பிற்பகுதியில் கவனம் செலுத்துவதில் உங்களுக்கு சிக்கல்கள் இருக்கலாம். உடல்நலம் தொடர்பான விஷயங்களில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். மாதத்தின் முதல் பாதி குடும்ப விஷயங்களில் பலவீனமாக இருக்கலாம். ஆனால் இரண்டாம் பாதி ஒப்பிடளவில் சாதகமாக இருக்கும். உடல் காயங்களுக்கு எதிராக உங்கள் விழிப்புணர்வை அதிகரித்து மிகுந்த எச்சரிக்கையுடன் வாகனம் ஓட்டுங்கள். எச்சரிக்கையாக இருப்பது பல சிக்கல்களை தடுக்கலாம். மாறிவரும் வானிலையின் போது உங்கள் உணவில் கவனம் செலுத்துங்கள் மற்றும் உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.